தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவென உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் 63 தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களோடு சில கருத்துக்களை பரிமாறுகின்ற வாய்ப்பை தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இதிலே நாம் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தேவையான ஞான விஷயங்களை இயன்ற வரை நாம் தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய ஒரு நிகழ்ச்சியின் முக்கிய கருவாக ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவிட விரும்புகிறேன். பொதுவாக மனிதன் கண்ணுக்கு தெரிகின்ற கவர்ச்சி பொருள்களிலே அவனுடைய கவனம் முழுவதுமாக சென்று விடுகிறது. அதற்கு அகமாக இருக்கக்கூடிய, காணாத பொருளாக இருக்கக்கூடிய, புலனுக்கு எட்டாத, ஐப்புலன்களினாலும் தொட்டு உணர முடியாத ஒரு ஆற்றல் இருக்கிறதே, ஒரு பேராற்றல் இருக்கிறதே, ஒரு தூய பரம்பொருள் இருக்கிறதே, அதை பற்றிய சிந்தனை நம்மிடத்திலே குறைவாகத்தான் இருக்கிறது. அதனால் அந்த பேராற்றல் குறித்து இன்றைக்கு சில விஷயங்களை நான் மீண்டும் உங்கள் முன் வைக்கிறேன். பொதுவாக காணும் அப்புறம் கடல் இருக்குது, அது அலையை நம்ம பார்க்குறோம், கடல் அலை. அதுல ஒரு மாட்டினா அது தள்ளிரும், வெளியே தள்ளிரும். மனிதனுக்கு ஆபத்து வந்தாலும் அந்த மனிதனை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? ஆனா அதே நேரத்துல கரண்டும் ஒரு வகையான அலை தான், மின்சார அலை இல்லையா? அதுல ஒரு கை வச்சா அவனோட கதி என்ன ஆகும்? அந்த அலை கண்ணுக்கு தெரியாத அலை, அது மனிதனை கசக்கிவிடும், பொசுக்கிவிடும் இல்லையா? அப்போ கண்ணுக்கு தெரியாத பொருளுக்கு மிகப்பெரிய பவர் இருக்கிறது இல்லையா? நம்ம உடம்பு இருக்குது, கண்ணுக்கு தெரியுது. நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிராற்றலும் அதை இயக்கக்கூடிய ஆன்மாவும் இருக்கிறதே, அதனுடைய ராஜாவாக இருக்கிற ஆன்மாவும் மறைபொருளாக நம்மள்கிட்ட இருக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த மறைபொருளையும் இந்த புற உலகத்தை அனுபவிக்க நம்ம என்னென்ன மாதிரி சில முயற்சிகள் செய்யறோமோ அதே மாதிரி இந்த அக வாழ்வையும் அனுபவிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இது சிற்றின்பம், கொஞ்ச நேரத்துல அது சடைஞ்சு போயிடும். இந்த உலகத்தில் உள்ள இன்பம் இருக்க அது நீடித்த இன்பம் இல்லை, அது கொஞ்ச நேரத்துல சடைஞ்சு போயிடும். உங்களுக்கு அது தெரியும், நான் அனுபவத்துல எல்லாரும் நம்ம அனுபவிச்சிருக்கோம் இல்லையா? ஆனா நம்ம எந்த பொருளுடைய துணையும் இல்லாமல் நமக்குள்ளேயே நாம் ஒரு பயணம் செய்து ஒரு வகையான இன்பம், பேரின்பத்தை அடையும் போது அதில் லயித்து கொண்டே இருக்கலாம், அது சலிப்பு தட்டாது. புரியுதா? அப்ப அந்த பேரின்பத்தை அடைவதற்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில மணி நேரங்கள், ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒதுக்கி, ஏன்னா இந்த அக உலகத்தில் நம்முடைய அகத்துக்குள்ளே பயணிப்பதிலே நாம் என்ன செய்ய கவனம் செலுத்தணும். இப்போ உதாரணமா நம்ம திருமூலர் நாயனார் ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தன்னை அறியும் அறிவே பேரறிவு. என்னாவும்? தன்னை அறியும் அறிவே பேரறிவாம். மற்றவை மற்ற பின்னைய அறிவானது எல்லாம் பேய் அறிவாம். அது வந்து ஏதோ அடிச்சு தள்ளிட்டு, அதாவது கையில இருக்கிறது புடுங்கி தள்ளிட்டு போயிடும் அந்த அந்த இன்பங்கள். அதனாலதான் மனிதன் நிறைய கஷ்டத்துல ஆளாடுறான் இல்லையா? அதை ஒரு நியாயமாட்டு அறவழியிலே மனதை நிம்மதியாக வைத்து அனுபவிப்பதுக்கு பேரு தான் அறிவு, ஞானம். அந்த அறிவை தந்த இறைவன் நமக்கு அதனாலதான் வேதங்களை தந்தான். வேதம்னாலும் அறிவு தான். ஏன்னா அந்த வேதங்களுடைய ரகசியங்களை அறிந்தவர்களிடம் கேட்டு அறிவது மிகப்பெரிய ஞானம். அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் அதை பத்தி. அதே மாதிரி தவத்தை பத்தி சொல்லும்போது திருமூலர் அவர்கள் மிக அழகாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். நம்மிடம் ஓடக்கூடிய எண்ண ஓட்டங்கள் இருக்கிறதே, அந்த எண்ண ஓட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி பழகுவது. <laughs> எப்ப நீ நிறுத்தி பழகுறதே அப்பதான் உனக்கு என்ன ஆகும்? தியானம் தித்திக்கும், ஞானம் தித்திக்கும் சொல்றாங்க. இதெல்லாம் அனுபவசாலி இவர்களெல்லாம் 2000 3000 வருஷத்துக்கு முன்ன வாழ்ந்த தமிழர்கள், சரியா? அப்போ அவங்க ஞானத்தை பத்தி நமக்கு முடிஞ்ச வரை சொல்லி தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா மார்க்கங்களிலும் ஞானம் நிறைந்தவர்கள் நிறைய இருக்காங்க. அவங்க சொல்ல யாரும் நம்ம கேட்கறது இல்லைங்க, சரியா? யார் இந்த பக்கம் வா, அந்த பக்கம் வா, இது சரியா அது சரியா, இப்படி செய்யணுமா அப்படி செய்யணுமா, அது தெரிஞ்சுக்கணும் தான். சாதாரண ஒரு அறிஞர்கிட்ட போய் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறது போய் விவாதத்துல இருந்துக்கிட்டு இங்க ஒரு கட்சி அங்க ஒரு கட்சி, இவங்க கொஞ்சம் பணம் பிரிக்கிறது, அவர் கொஞ்சம் பணம் பிரிக்கிறது, அதனால ரெண்டு பேருக்கு சண்டை பிரச்சனை என்ன, இதெல்லாம் மனித அறிவு நம்மளை சிந்திச்சு பார்த்தோம்னா இதுக்குள்ள நம்ம போக மாட்டோம். இது ஏதோ ஒரு சூழ்ச்சி, அரசியல் வலை மாதிரி எல்லா மதங்களிலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா மூல விஷயத்தை விட்டுட்டு இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல மோதிக்கொள்வது, இது நீங்களும் அனுபவப்பட்டிருக்கலாம். அது வேண்டாம். நமக்கு என்ன, நம்ம என்ன செய்யணும், நமக்குள்ளே ஒரு பயணம், நம்மளை பற்றி அறிகின்ற பயணம், தன்னைத்தானே அறிய வேண்டும், தன்னை அறிந்தவனே தன் தலைவனை அறிவான்ங்கிறதெல்லாம் நமக்கு இருக்கத்தானங்க செய்து. அதனால நான் சொல்ல விரும்புவது, நம்ம அந்த காணாத விஷயத்தை புலன்களுக்கு எட்டாமல் உணர்விலே லயித்திருக்கக்கூடிய அந்த மகத்தான ஒரு ஆற்றலை நாம் எவ்வாறு அடைவது, அது பற்றி அந்த காணாத பொருளுக்கு என்ன சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்காக சில வசனங்களை நம்ம பார்ப்போம். இப்ப பாருங்க, நம்ம குரான்ல 50வது அத்தியாயம் 6வது வசனத்துல இப்படி ஒரு விஷயம் வருது.
அவர்களுக்கு மேலிருக்கும் வானத்தை பாருங்க, வானத்தை பாருங்க, நம்மளை சுத்தி இருக்கு, நம்மளை சுத்தி இருக்கிறது வானம் தான். இந்த பூமியை தொட்டுக்கிட்டு இருக்கிறது வானம் தான். சரியா? வானம் எங்கன்னு நிரம்பி போய் இருக்குது, நீக்கமற இருக்குது. அதை பற்றிய விஷயங்கள் நான் பின்னால பேச போறேன். சரியா? இப்போ அவர்கள் வானத்தை எவ்வித இடைவெளியும் இன்றி நாம் படைத்திருக்கிறோம் என்பதை அவங்க கவனிக்க வேண்டாமான்னு நல்லா கேட்கலாம். இந்த அழகான வார்த்தை பாருங்க. இந்த வானத்துல இடைவெளி இருந்துச்சுன்னா, இப்ப நான் பேசுறது உங்களுக்கு வராது, இடைவெளி கேப் இருந்துச்சுன்னா இது ஒரு சங்கிலி தொடர் போன்று அரைவட்ட பாதையில் உங்களுக்கு பயணிக்கிறது. நேர்கோட்டில் அல்ல, அரைவட்ட பாதையில் இந்த ஒளியும் ஒளியும், இந்த ஒளியும் ஒளியும் இருக்கிற இதுதான் இந்த உலகத்துல இந்த எல்லா இயக்கங்களுக்கும் ஒரு மூலாதாரமா இருந்து இறைவன் சொல்றான். அன்றைக்கு 1400 வருஷத்துக்கு முன்னே சொல்றான், இந்த வானத்தை விதானத்தை நான் வந்து எந்தவித இடைவெளியின்றி படைத்திருக்கேன். யாருக்கா வேண்டி? கம்யூனிகேஷன் தொடர்பு இல்லைன்னா அந்த கம்யூனிகேஷன் வந்திருக்குமா நம்மளுக்கு? அதுல ஏதாவது கேப் இருந்தா அந்த ஊர்ல உள்ள இங்க வந்திருக்குமா? கொஞ்சம் சிந்திக்க சொல்றேன். ஏன்னா அது மாதிரி இந்த இறைவன் சொல்றான், அப்படி அமைச்சிருக்கேன் வானத்தை நீ எப்பமாவது எட்டி பார்த்துருக்கப்பா, மேல பூமியை தானே பார்த்து இதுலயே தானே உழண்டுகிட்டு இருக்க, மேல கொஞ்சம் அண்ணாந்து பாரேன் அப்படி சொல்லிட்டு சொல்றான். எந்த முற்றுமின்றி நீ பாரு, வானத்துல இருக்கிற எல்லா கோள்களுக்கும் இப்படி அந்தரத்துல நிக்குது இல்ல, <laughs> ஏதாவது தூண் இருக்கா, முட்டு இருக்கா? நம்ம வீட்டுக்கெல்லாம் அந்த தூண் வச்சு பில்லர் போட்டு கட்டுறோமா, அந்த மாதிரி ஏதாவது கட்டி நிறுத்தியிருக்கானா இறைவன்? அப்ப நம்ம சிந்திக்கணும்ல. இறைவன் சொல்றான், பாரு, நான் வானத்தை வந்து கோள்களை கொண்டு அலங்கரிச்சு அப்படி அந்தரத்துல நிக்க வச்சிருக்கேன். ஏன்னா எப்படிப்பட்ட அந்தரம், எல்லை இல்லாத ஒரு அந்தரத்தை நான் உருவாக்கி அதுல இதைகளெல்லாம் அலங்காரமாக நான் வைத்திருக்கிறேன்னு இறைவன் சொல்றான் குரான்ல. அப்ப இதை பத்தி சிந்திக்கணும்லங்க. நம்ம சண்டை போடுறதுக்காக வந்தான், சிந்திச்சு நம்ம வெற்றி பெறதுக்கு தான் வந்திருக்கோம். சண்டை போடுறதெல்லாம் நம்மளுடைய மனித வாழ்வின் நோக்கம். ஏன்னா அதை நீங்க நல்ல விஷயம் தெரிஞ்சு ஆழமா படிச்சீங்கன்னா நான் பேசுறது உங்களுக்கு புரியும். அடுத்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் இறைவன் சொல்றான், நான் பல கோள்களையும் சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச கோள் தெரியாத கோள், எல்லா கோள்களையும் நான் நிலைநிறுத்தி வச்சிருக்கிறேன்னு மனிதனே நீ உற்று கவனிக்க மாட்டாயா அப்படின்னு. ஏன் உற்று கவனிக்க சொல்றான்? அது பல இடங்கள்ல இறைவன் சொல்றான், சிந்திக்கின்ற மக்களுக்கு என்னுடைய அத்தாட்சிகள் இருக்கிறது, உங்களுக்கு உள்ளாகவும் என்னுடைய அத்தாட்சி இருக்கிறது, நான் இருக்கிறேன் என்பதற்கான அத்தாட்சிகள் உங்களுக்குள்ளே இருக்கு. எப்படி நம்ம தூங்கிட்டா நம்ம மூச்சை ஓட்டுறது யாரு? நம்ம தூங்கிட்டாலும் அது ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அவன் அனுமதிக்கும் காலம் வரை சுவாசம் ஓடுதா? எப்பமா செஞ்சிருக்கமா? செஞ்சிருக்கமா? சுவாசத்தை ஓட்டுவது யார்? இந்த பிரபஞ்சத்தை இயக்குற ஆற்றல் அல்லவா நம் சுவாசத்தை ஓட்டுகிறது. ஒரு பிரபஞ்சத்தெல்லாம் இயக்கிக்கிட்டு இருக்கிற ஆற்றல் நம்மளையும் இயக்கிக்கிட்டு இருக்குங்கிறது உணரணும்.
அப்படி உணராமன்னா சைத்தானுடைய வலையில நம்ம விழுந்துருவோம். அதை சண்டை பிடிச்சிக்கிட்டே இது பெருசா நான் பெருசா, ஆனா அல்லாஹ் பெருசு, அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவான். மூணுலயும் மோதிக்கிடுவாங்க. நான் தான் பெருசு, என் அமைப்பு பெருசு, என் குலம் பெருசு, என்னுடைய பணம் பெருசு, என்னோட அதிகாரம் பெருசு, இப்படி இப்படி மோதிக்கிட்டு தானுங்க உலகத்துல என்னங்க சண்டை நடக்கு? நான் பெருசுங்கிறதுல தானே சண்டை நடக்கு, எனக்கு தான் எல்லாங்கிறதுல சண்டை நடக்கு. அப்படி அல்ல, எல்லோருக்கும் இந்த உலகம், எல்லா மனிதர்களுக்குமான உலகம். எல்லோரும் இந்த மாதிரி ஒரு இன்னொரு கூட ஒரு ஜனத்தொகை வந்தாலும் இந்த உலகத்தில் அவனுடைய அருக்கொடை குறைந்து விடாது. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், பயணித்துக்கிட்டு இருக்கோம். சரியா? அப்போ இங்க நம்ம நினைக்க வேண்டியது என்னன்னா, இப்போ பூமியை எடுத்துக்கிடுங்களேன். பூமி கிட்டத்தட்ட பூமியினுடைய அந்த சுற்றளவு இருக்குத, அந்த சுற்றளவு பார்த்தீங்கன்னா 25,000 மைல் சுற்றளவுல இருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா 25,000 மைல் அளவு சுற்றளவு. அதுன்னா பருப்பொருள் தானேங்க, பார்க்குறோம்ல அந்த பொருள் பார்க்கத்தானே செய்யறோம். வெயிட் தானே, பூமி எவ்வளோ வெயிட்டு, பல கோடி டன் சொல்றாங்க. ஒரு கணக்கு வச்சு அதாவது ஒரு அனுமானமா வந்து பல பல கோடி டன் இருக்கும்னு சொல்றாங்க. அதை விட 92 கோடி மடங்கு எடை பெருசு தான் சூரியன். அது எங்கெங்க இருக்கு? வானத்துல அந்த இடத்துல நம்ம கண்ணு முன்னால பாக்குறோமா இல்லையா? அதை சுத்தி ஏதாவது கட்டைகள் இருக்கா, முட்டுகள் இருக்கா, தூண்கள் இருக்கா? இதை பத்தி நம்ம சிந்திச்சோமா? நட்சத்திரத்தை பத்தி சிந்திச்சோமா? பல கோள்களை பத்தி சிந்திச்சோமா? இறைவன் எப்படி அதை நிலைநிறுத்தியிருக்கிறான்? அப்போ காணும் பொருள் அங்க நிலையாக இருப்பதற்கு காணாத ஒரு பொருள் அது தாங்கி பிடிக்கிறது. அதான் இறைவனுடைய பேராற்றல் அதை தாங்கி பிடிக்கிறது. எப்படி? அப்போ இத்தனை டன் உள்ளதை தூக்குறது, காணும் பொருளை விட காணா பொருள் தூக்கி தானே பிடிக்குது. புரியுதா உங்களுக்கு? புலனுக்கு எட்ட முடியல. அந்த சக்தி, அந்த ஆற்றல், காணாத சுவாசம், நம்ம பார்க்க முடியாத சுவாசம் நமக்குள்ள போய் போய் நம்மளை உயிர் வாழ வைக்கிறதுல, நம்ம உயிர் ஆற்றலை பெருக்கி கொண்டே இருக்கிறதே, நம்மளை வளர்த்து கொண்டே இருக்கிறதே. இதை பற்றியெல்லாம் சிந்திச்சா நம்ம நன்றி செலுத்துவோம்ல இறைவனுக்கு. நம்ம ஏங்க சண்டை போடணும்? தேவையே இல்லைங்க, சண்டை போட வேண்டியது அவசியம் இல்லை. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, வந்து இப்ப பாருங்க, வானத்தில் பறக்கும் பறவைகளை பார்க்க மாட்டீங்களா? அதை தாங்கி பிடிக்கிறது யாருங்கிறான் இறைவன். அந்த பறவைகள் விண்ண வந்து காற்றை கிழிச்சிட்டு பறக்குது பத்தியலா? அப்படி பறக்கும்போது ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு மாதிரி பறக்குது. நீங்க கொஞ்சம் நின்று ஆராய்ச்சி செய்து பாருங்க. கொக்கு பறக்கிற மாதிரி காகம் பறக்கிறது இல்லை, காகம் பறக்கிற நீர்க்காகம் பறக்கிறது இல்லை. ஏன்னா வேகமாக பறக்கக்கூடிய பைரவி இருக்குது, அது பறக்குது, அது கீழே விழும்போது அவ்வளவு வேகத்துல வருது. என்ன பைரவின்னு அதை சொல்லுவோம் நம்ம ஏரியால.
அந்த பைரவிங்கிறது பல பல வேகத்துல பறக்குது. இந்த புல்புல் பறவை, ஹம்மிங் பேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி நின்ற இடத்துலயே பறந்துகிட்டு இருக்கும். அந்த ரெக்கை எவ்வளோ அந்த வேகத்துல கை அசைச்சா கையெல்லாம் நமக்கு அத்துட்டு போயிடும். அந்த மாதிரி இறைவன் அந்த ஆற்றல் கொடுத்துருக்கான் அந்த ரெக்கையில. அப்படியே ஒரு இடத்துல நின்று தேனை குடிக்கும் பறந்துகிட்டே. ஹெலிகாப்டர் நின்று பறக்க, ஒரு இடத்துல நின்று பறக்குது இல்ல, அது மாதிரி. அப்ப பறவைகள்ல புறா எப்படி பறக்குது? புறா பறந்த மாதிரி கோழி பறக்கிறது இல்ல, பறக்குது வானத்துல தான். ஏன்னா அப்ப பறவைகள்ல ஒவ்வொரு நுட்பத்தில் ஒவ்வொன்று பறந்துகிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் நீங்க நுட்பமா பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு சில பறவையை நான் பார்த்தேன், இப்படி ஜம்ப் பண்ணி இப்படி கீழே போகுது, ரெக்கை அடிக்கிறது இல்லை. அப்புறம் உண்ணி உண்ணி போகுது. அப்படி உண்ணி போகும்போது பல தூரம் பல மீட்டரை கடந்துருது. ரெக்கையை ஒரு தடவை தான் அடிக்குது, அதோட அது நீந்தி போகுது. சுபானல்லாஹ், இப்படிலாம் நம்ம வந்து இறைவனுடைய படைப்புகளை பார்த்து பார்த்து நம்ம இறைவனுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். இறைவா, இவ்வளவு அழகான உலகத்தை படைச்சு இப்படியெல்லாம் படைப்புகளை படைச்சிருக்கியப்பா அப்படின்ட்டு இது வந்து இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியது. நம்ம மனசார நன்றி செலுத்துவோம் இல்லையா? அதை நம்ம பார்த்துக்கணும். அது மாதிரிதான் இங்க பாத்தீங்கன்னா 57வது அத்தியாயம் 4வது வசனத்துல அல்ல இறைவன் சொல்றான், பூமியினுள் புகுவதையும் அதிலிருந்து வெளியேறுவதையும் வானத்திலிருந்து இறங்குவதையும் அதில் ஏறுவதையும் அவன் அறிவான். பாருங்க, அப்போ நம்முடைய இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் விண்ணில் நிர்மாணிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பூமியில இறங்குது. எது எது எங்க வளரணும், யார் யார் எங்க பிறக்கணுங்கிறதுலாம் அங்க மேலதான் ஸ்கெட்ச் போடப்படுது. சரியா? அங்க மூலக்கூறுகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டு அவைகள் பூமிக்கு வந்து இறங்குது. எப்படி எந்தெந்த கோள்களுக்கு எது எது போகுமோ அந்தந்த கோள்களுக்கு போகும். அப்பா சொல்றா இல்லையா, இது எதன் வழியாக அந்த உலகத்துக்கு வந்தியேங்கிற ஒரு பாட்டுல அந்த ஆழியஞானம் 63ல இருக்கு அந்த விஷயம் அழகா குறிப்பிட்டிருக்கேன். அந்த கதிர்மதி வந்த வழியடா அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு புலியும் இறங்குறதுக்கு பூமிக்கு வர்றதுக்கு ஒரு வாகனம் வேணும்ல. அந்த வேகத்துல சூரியன்ல இருந்து வர்ற ஒளி வேகத்துல நம்ம பூமிக்கு வந்து இறங்கியிருக்கோம் நம்முடைய மூலக்கூறு. சரியா? புரியுறதுக்காண்டி சொல்றேன். அது மாதிரி சந்திரன்ல இருந்து வந்திருக்கு, ஒரு உஷ்ணமும் வந்திருக்கு, ஒரு குளிர்ச்சியும் வந்திருக்குங்க. இப்போ நம்ம நாடில ஒரு சூடு ஒரு குளிர்ச்சி போலான்னு நம்ம இல்ல. வலது பக்கம் சூரியன், இடது பக்கம் என்னது சந்திரன், குளிர்ச்சி. ஒண்ணு அப்பா ஒண்ணு அம்மா. அப்பா அம்மா நம்மள்ட்ட ஓடிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா நம்ம இல்ல. அதனாலதான் தாய் தந்தையர்கள் மதியுங்கள், கண்ணியப்படுத்துங்கள். அதே மாதிரி நீங்க கண்ணியப்படுத்தினா உங்க குழந்தைகள் என்ன செய்யும், உங்களை கண்ணியப்படுத்தும் அப்படின்லாம் நமக்கு மார்க்கம் சொல்லி தருது. சரியா? பிறகு இன்னொரு வசனத்தை அழகா இறைவன் சொல்றான். ஒரு ஓய்வு பெற்ற ஒரு போலீஸ் அதிகாரி, IPS அதிகாரி, இந்த ஆயத்தை அடிக்கடி அந்த இதுல வருது, யூடியூப்ல சொல்றாங்க அழகாட்டு. அது என்ன சொல்றாங்கன்னா, 57ல 6வது வசனம், இரவை பகலில் புகுத்துகிறான், பகலை இரவில் புகுத்துகிறான், நெஞ்சங்களில் உள்ளவற்றை எல்லாம் அவன் முற்றிலும் அறிந்தவன். இது ஒரு வசனம். அப்புறம் இறந்தவர்கள் இறந்ததிலிருந்து உயிர் உள்ளதையும் உயிரிலிருந்து உயிரற்றதையும் இதெல்லாம் வெளிப்படுத்த இறைவனுடைய கட்டளை கொண்டு நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி வரும். அது ஒரு வேற ஒரு வசனத்துல வருது. சரியா? 31, 24லலாம் அந்த மாதிரி வசனங்கள் வரும். சரியா? அப்போ இங்க என்ன, அப்போ ஏங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள பியை நம்ம வைக்கிறோம்னு வைங்களேன். அப்ப ஏ விட பி வந்து வட்டம் சின்னதுன்னு அர்த்தம். சரியா? அப்ப ஏயை கொண்டு பிக்குள்ள பூத்த முடியுமா? முடியாது. ஏன்னா ஏ பெருசு, பி சின்னது. ஏ வளையம் பெரியசு, பி வளையம் சின்னது. அப்ப இங்க இறைவன் எப்படி இப்படி சொல்றான்? ஏ பியில பூத்தலாம், பி ஏயில பூத்தலாம்னு சொல்றானே, என்னன்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் யோசனை இருக்குல்ல. அதாவது வருடத்தில் சில சில மாதங்களில் பகல் அதிகமாக இருக்கும். பகல் அதிகமாக இருக்கும்போது இரவு பகல்ல புகுந்துரும். சில மாதங்களில் இரவு அதிகமாக இருக்கும், பகல் குறைவாக இருக்கும். பகல் குறைவாக இருக்கிற பகல் இரவுல போய் பூந்துரும். <laughs> புரியுதுங்களா? அப்பவுமே 1400 வருஷத்துக்கு முன்ன அந்த விஞ்ஞானத்தை இறைவன் குரான்ல பதிவு பண்ணியிருக்கான். அதனால அத்தகைய ஒரு ஆய்வுல நம்ம இறங்கணும். நம்ம வந்து இந்த உடலோடு இந்த பூமிக்கு இறங்கி வந்திருக்கும் போது உடலும் ஒரு வகையான ஆற்றல் நமக்கு தரப்பட்டிருக்கு. ஒண்ணு இந்த பூமிக்கு எங்கேருந்து எடுக்கப்பட்டதோ அங்க போயிடும். இன்னொன்னு மேல் நோக்கி பயணிக்கக்கூடியது ஆன்மா இல்லையா? இப்போ அந்த ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தி நல்ல செயல்களால் அறமான வழியிலே நம்பிக்கைக்கு துரோகம் செய்யாமல் வாக்கு மாறாமல் எல்லோரோடும் அன்பாக இருந்து இதை தூய்மைப்படுத்தி தூய்மையாக கொண்டு போகணும் மேல. அதுக்குதான் எல்லா மார்க்கங்களும் வழி சொல்லி தருது. ஏன்னா அதை நம்ம கடைபிடிக்கணும்னு நான் தியான வாசல் நிகழ்ச்சியுடைய நேயர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி தான் நம்ம ஒவ்வொன்றும் சிந்திச்சு பார்க்கணும். இப்போ குறிப்பாக நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? சாப்பிட்ட உணவு எப்படி ஜீரணமாகுது, எங்கெங்க என்னென்ன சத்து போகுது, அது எப்படியெல்லாம் மாறுது, அது எப்படியெல்லாம் கழிவாக வெளியேறதுக்கு நமக்கு மனசுல ஒரு நினைவை ஊட்டுது இல்லை, ஒண்ணுக்கு வருது, ரெண்டுக்கு வருது, நீ அதை கழிச்சிரு அப்படின்னு நமக்கு நினைவூட்டுறது யாரு? ஏன்னா கனவு கொண்டதை நமக்கு நினைவூட்டுறது யாரு? கனவை கண்டது யாரு? இவ்வளோ சிந்திச்சு பாருங்க. நம்ம கண்ணை மூடி இருக்கோம், உடம்பெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கு, நம்ம எங்கேயோ போற மாதிரி வர்ற மாதிரி. ஏன்னா பல செய்திகளை நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? கண்ணு திறக்கலையே, கண்ணு இல்லாம பார்த்துருக்கோமே, காது இல்லாம கேட்டிருக்கோமே, என்ன அசைவு இல்லாம நுகர்ந்திருக்கோம், புசிச்சிருக்கோம், கனவுல என்னெல்லாம் வருது? அப்போ அது ஒரு உலகம், ஆன்மா பயணிக்கின்ற ஒரு உலகம். எப்படி விழிப்புணர்வுள்ள ஒரு உலகம் இருக்கு. நம்ம முழிச்சோம்னா நம்ம கண்ணுக்கு தெரியிற உலகம். உறக்கத்துல உறக்கம், உறங்கும் போது உறங்கினோம், நம்ம காலையில முழிச்சோன்னா என்ன சொல்றோம்? நல்லா உறங்குனேன். இப்ப இந்த நினைவு தர்றது யாரு? நல்லா உறங்குனேன்னு சொல்லி அந்த மனசுல அந்த எண்ணத்தை தந்தது யாரு? சிந்திக்கணும். அதே மாதிரி நம்ம கனவு உலகத்துக்குள்ள சஞ்சாரிப்போம். ஒண்ணு விழிப்புல இருக்கணும், அல்லது உறக்கத்துல இருக்கணும், அல்லது கனவு உலகத்துல இருக்கணும். நம்ம மூணு தானங்க நடக்க.
அப்போ விழிப்புல இருக்கும்போது நம்ம எந்த தவறுமே செய்யாமல் நம்ம எல்லாருக்கும் நல்ல வழி காட்டப்பட்டிருக்கு. காட்ட இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நபிகள் நாயகம் சரி, நல்லோர்கள், இந்த உலகத்துக்கு வந்த நல்லோர்கள் எல்லாம் நல்ல விஷயத்தை நிறைய சொல்லி தந்திருக்காங்க. ஆனா நம்ம செயல்படுறது இல்லை. ஏன்னா அதுல வந்து நம்ம சிக்கல் உண்டு பண்ணி அதுல நம்ம பல விஷயங்கள் லாபத்தை அடைய முயற்சிக்க கூடாது. நல்லதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்படி நடங்க, அப்படி போங்க, இது நல்லது, இது நீங்க அனுபவிச்சு பாருங்க, அமைதியா இருந்து பாருங்க. நான் சொல்றோம்ல, ஒரு இடத்துல நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், நீங்க யாரா வேணுமா இருங்க, ஒரு இடத்துல அமைதியா குறிப்பிட்ட நேரம் குறிப்பிட்ட இடத்துல ஒரு அமைதியா உங்க சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டு, ஏன்னா அமைதியா அது பல எண்ணங்கள் வரத்தான் செய்யும், உடம்பு அசையாம அந்த சுவாசத்தையே கவனிச்சுட்டு நீங்க வரும்போது என்ன ஆகுன்னு சொன்னா, நாலாவட்டத்துல இந்த மூச்சு ஓட்டம் குறைய ஆரம்பிக்கும். குறையும் போது என்ன ஓட்டமும் குறையும். இந்த மூச்சுக்கும் என்ன ஓட்டத்துக்கும் தொடர்பு இருக்கு. மன ஓட்டம் அவர் சொன்ன மாதிரி, திருமூலர் நாயனார் சொன்ன மாதிரி, என்ன அலைகளை நீ குறைச்சிட்டுனா சுவாசம் குறைஞ்சிடும், சுவாசத்தை குறைச்சிட்டா என்ன அலைகள் போறது நிற்கும். அதனாலதான் அமைதியா உட்காந்து 10 நிமிஷம் 15 நிமிஷம் இப்படி அரை மணி நேரம் இங்க எல்லாம் தியான வாசல் நிகழ்ச்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே அமைதியா இருங்க. வேற எதுவும் செய்ய வேண்டாம். நீங்க அமைதியா உங்க சுவாசத்தை கவனிச்சுட்டு அசையாம இருங்க. என்ன நடக்குதுன்னு ஒரு 40 நாள் கழிச்சு எனக்கு போனை போடுங்க. அடுத்தடுத்த கட்டங்கள் இருக்கு. இது நம்ம என்ட்ரன்ஸ் ஆகக்கூடியது, உள்ள நுழையக்கூடியதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால இதை கண்டிப்பா நீங்க அமைதியா எந்த ஆரவாரமற்ற ஒரு அமைதியான இடத்துல இருந்து அமைதியா உங்களையே கவனிச்சுக்கிட்டு இருங்க. நீங்க எப்போ உங்களையே கவனிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ பிரபஞ்சத்தினுடைய எனர்ஜி உங்களுக்குள்ள பாய ஆரம்பிச்சிடும். இறைவனுடைய அருள் உங்க மேல வந்துடும். நம்ம எண்ணம்லாம் வெளியில ஓடுது, பாஞ்சிக்கிட்டு கிடக்க வெளியே. அப்ப நம்ம எனர்ஜி போனா வேஸ்டா போகும், ஓட்ட விழுந்துடும் நம்ம உடம்புல. நம்ம கண்ணுக்கு தெரியாத உடம்புல ஓட்ட விழுந்துட்டா எனர்ஜி அது வழியா போயிட்டே இருக்கும். புரியுது? அது ஒரு பெரிய சீக்ரெட்டு. நான் தியான வாசல் நேயர்கள் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆரம்பிங்க, அரை மணி நேரம் மேக்சிமம். ஒரு 40 நாள் அமைதியாக இருங்க. உடம்புலலாம் இருக்க இல்லாமல் தளர்வாக உட்காந்து, வயதுகளாக இருந்தால் சேர்ல உட்காந்துக்கலாம், வாலிபராக இருந்தால் கீழே சுக ஆசனத்தில் உட்காந்துக்கலாம், சம்மணம் கூட்டி உட்காந்துக்கலாம். உடம்பு அசையக்கூடாது, அரை மணி நேரமும் உடம்பு அசையக்கூடாது, கவனம் மூச்சில் இருக்கணும். ஏன்னா அதுல என்ன நடக்குதுன்னு நீங்க ஒரு வாட்ச்மேன் மாதிரி கவனிச்சுக்கிட்டு இருக்கணும். என்ன வரும் போகும் அதை விட்டுருங்க, அது கடந்து போட்டுன்னு விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கு பின்னால மட்டும் போயிடாதீங்க, சரியா? பின்னால் அடுத்தடுத்த என்ன வந்துடும், அது கவனிச்சு ரைட் நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டு சினிமா பார்த்து ஓடுற மாதிரி அது ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல போய் நின்றோம். அதனால அதையும் நீங்க செய்யுங்க. உதாரணத்துக்கு நம்ம சாப்பிட்றோமே, எப்படி சாப்பிட்றது அது என்னெல்லாம்லாம் மாறுது பத்தியெல்லாம் உடம்புல. நம்ம சாப்பிட்ட உடனே என்ன ஆகுது, அது வந்து ரசமா மாறுது. நம்ம சாப்பிட்ட உடனே புளிச்சா போறது பத்தியெல்லாம் ரசமா மாறும். ரசம் வந்து ரத்தமா மாறும்.
ரத்தம் ரசம் ரத்தமா உற்பத்தி ஆகும்போது ரத்தத்தினுடைய முதிர்ச்சி தான் நம்ம உடம்புல சதை ஏறுறது. ரத்தம் கூட கூட நம்ம வளர்ந்துக்கிட்டே சதையில வளர்ந்துக்கிட்டே இருப்போம். அப்போ ரத்தம் ஏற ஏற சதை வளரும். அப்போ சதை நல்லா வளர வளர கொழுப்பு உண்டாகும். கொழுப்புல கால்சியம் இருக்கும். சரியா? அந்த கால்சியம் எலும்பை உறுதியாக்கும். வளர வளர எலும்புக்கு உறுதி வேணும்ல, அது எலும்பை உறுதியாக்கும். எலும்பு உறுதியாக மஜ்ஜை உறுதியாகும். மஜ்ஜை ஆறாச்சா? ஏழாவது வந்து அந்த மஜ்ஜையிலேருந்து தான் நம்முடைய மூலம் விந்து உற்பத்தி ஆகும். அப்போ ஒண்ணு நம்ம சாப்பிட்ட சாப்பாடு என்ன ஆகுது? ரசமாகுது, ரத்தமாகுது, ரெண்டாவது, மூணாவது சதையாகுது, நாலாவது கொழுப்பாகுது, அஞ்சாவது வந்து எலும்புக்கு தேவையான கால்சியம் அதுலேருந்து மெருகூட்டப்படுது, பலம் ஊற்றுவதற்காக எலும்புகளை. அதுலேருந்து மஜ்ஜை உறுதியாக்கப்படுது. மஜ்ஜையிலிருந்து ஏழாவதா விந்து. நம்ம எதுக்கு ஆரம்பம், நம்மளுடைய ஆரம்பம் எதுவோ அது வந்து லாஸ்டா நம்ம உடம்புல முடியுது. அப்புறம் நம்ம சாப்பிட்ட சாப்பாடு இதுல இருந்து இத்தனையும் பிரிச்சு நம்மளை இப்படி உருவாக்குறது யாரு? நம்மள நம்ம செய்யறோமா? நம்ம தாய் தந்தையர் செய்தாங்களா? நம்ம நண்பர் செய்தாரா? நமக்கு தெரிஞ்சவங்க செய்தாங்களா? இது நமக்குள்ள எந்த சம்பளமும் வாங்காம இறைவன் வந்து எந்த கூலியும் எதிர்பார்க்காம நன்றி மட்டும் செலுத்திக்கிட்டு இருப்பா. நீ நன்றி செலுத்தாட கூட நம்மளை துரோகம் பண்ணிடாத எனக்கு என்ன வந்து அப்படிதான் இறைவன் சொல்றானே தவிர நீ நல்லா இருக்கணும்னு தான் அவன் சொல்றான். சரியா? அப்ப இதையெல்லாம் செய்யறானே உள்ள இருந்து அவன் யாருன்னு எப்பமாவது நம்ம சிந்திச்சிருக்கோமா? இந்த பிரபஞ்சத்தை இயக்குறது யாரு? நம்மளை இயக்குறது யாரு? இப்படி சிந்திச்சாலே என்ன செய்வோம்? நம்ம ஞான வழியில போயிடுவோம். யாரையும் வந்து பாதிக்க மாட்டோம், யாரையும் பாதிக்க தூண்டவும் மாட்டோம், தேவையில்லை. புரியுதா? அதனால அன்புள்ள ஒரு மனிதர்களாக நம்ம மாறி விடுவோம். நம்மள்ட்ட நீதி தன்னாலே வந்துடும். நீங்க சுவாச பயிற்சி பழக பழக உங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு இறைவன் வழிகாட்டிக்கிட்டே இருப்பான். நீங்க ஏதாவது டவுட்னா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. இந்த புத்தகங்கள்லாம் வந்து அற்புதமான அப்பா சொன்ன ஞான ரகசியங்கள்லாம் நிறைய இருக்கு, வாங்கி படிங்க. நீங்க படிங்க, கேளுங்க, ரசிங்க, சிந்திங்க. அது தெரியலன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேளுங்க. இப்படிலாம் இருந்தால் தான் நம்ம முன்னேற்றம் அடைய முடியும். சரியா? அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. தியான வாசல் நான் நண்பர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நிறைய பேர் நீங்க வியூ பண்றீங்க, ஆனா அதிகமாக லைக் கொடுக்கறது இல்லை. சரி, அது உங்க பிரியம். லைக் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் பேசுறது கொஞ்சம் உற்சாகமா இருக்கு. அப்போ கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, இன்னும் அதிகமா உங்களுடைய அது நல்ல கமெண்ட்ஸா இருந்தாலும் சரி, சரி அது எனக்கு எதிராக இருந்தாலும் சரி, அதை பத்தி ஒன்றும் இல்லை. கமெண்ட்ஸ் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. அது டவுட் இருந்தா டவுட்டை கேளுங்க. அதெல்லாம் நீங்க செய்யுங்க. இந்த மாதிரி நூல்களை நீங்க வாங்கி பயனடைங்கன்னு கேட்கிறேன், கேட்டுக்கொள்கிறேன். அதனால இன்னும் மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துவது, நம் தன் என்னை தோண்டி ஞானம் கண்டேன் இதுதான் என் கட்சி அப்படின்னு ஒரு பாடல் நம்ம கேட்டிருக்கோம்ல. நமக்குள்ளே தான் ஞானம் இருக்குது, ஒளிந்து கிடக்கிறது. அதை தேடி நாம என்ன செய்யணும்? பிடிக்கணும். இப்ப நம்ம பேசுறோமே, ஒரு அசைவு இருந்தா தாங்க சவுண்டு வரும். ஒரு உரசல் இருக்கணும், ஒன்று ஒன்று மோதணும், அப்பதான் சத்தம் வரும். ஆனா இறைவன் நம்ம தொண்டைக்குழியில அழகான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நம்ம பேசுறது, பாடுறது எவ்வளோ அழகான பாடுறாங்க பாருங்க, அப்படி லயித்துற மாதிரி பாடுறாங்க. அப்போ அதெல்லாம் எவ்வளோ பெரிய அற்புதம். இப்படிலாம் பேச வச்சிருக்கானே, இப்படிலாம் பாட வச்சிருக்கானே, அதை நல்ல விதமா பயன்படுத்துவோமே அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதற்காக உங்க எல்லோருக்கும் நான் அந்த விஷயத்தை நினைவுபடுத்தி, அதே மாதிரி நானும் நடப்பதற்கும் நீங்களும் நடப்பதற்கும் எல்லா வல்ல இறைவன் பரம்பொருள் கருணை காட்ட வேண்டும், அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க, வளர்க, ஒளிர்க.